Hello viewers, welcome to Siva's world channel. இன்னைக்கு எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தை ஒரு சின்ன விசிட் பண்ணலாம் வாங்க. பன்னீர் ரோஸ் ஒரே பஞ்சில் எத்தனை இருக்குது பாருங்க. இது வந்து பட்டன் ரோஸ். ஒரு அடுக்கு மல்லி பூத்திருக்கு. பிங்க் கலர் ஹைப்ரிட் செம்பருத்தி இது. Yellow colour hybrid. இங்கே பாருங்க, பிங்க் கலர் செம்பருத்தி. இது வந்து நார்மல் செம்பருத்தி தான். இது சாமந்தி பூ நிறைய மொட்டு விட்டுருக்கு. இங்கே பாருங்க, சாமந்தி பூ செடியில் நிறைய மொட்டு விட்டுருக்கு. ரெட் கலர் ஹைப்ரிட் செம்பருத்தி இது. தக்காளி விதை போட்டேன். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய செடி வந்துருச்சுன்ட்டு. வெண்டைக்காய் பாருங்க எவ்வளோ காய்ச்சிருக்குன்ட்டு. இங்கே பாருங்க, கொஞ்சம் பெருசாகட்டும். பச்சை மிளகாய் செடியில் எவ்வளோ பூ விட்டுருக்கு பாருங்க. இது வந்து சின்ன செடி தான், ஆனால் இதில் நிறைய பூ விட்டு இதோ காய் காய்ச்சிருக்குது. இங்கே ரெண்டு பாருங்க பழுத்துருச்சு, கலர் மாறி இருக்கு, தெரியுதா? இங்கே பாருங்க பச்சை மிளகாய் எவ்வளோ காய்ச்சிருக்குன்ட்டு. இது நல்லா பெருசாக வந்துருச்சு. இது கூட அறுவடை பண்ணிடலாம். இந்த செடியில் இருக்கிறது பச்சை மிளகாய் தெரியுதா உங்களுக்கு? இந்த பாருங்க, கத்திரிக்காய் செடியில் பூ விட ஆரம்பிச்சிருக்கு. இதோ பூ விட்டுருக்கீங்களா, தெரியுதா? வெண்டைக்காய் விதை போட்டேன். இங்கே பாருங்க வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாட்டில் பாருங்க ரெண்டு வந்திருக்கு வெண்டைக்காய் செடி. இன்னைக்கு எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ண பச்சை மிளகாய் பாருங்க, பன்னீர் ரோஸ், ஒரு மல்லிப்பூ. இங்கே பாருங்க பிங்க் கலர் செம்பருத்தி அண்ட் ரெட் கலர் செம்பருத்தி. இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் விளைஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Siva's world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.